Hello friends, Saudi Arabia-வில் Crown Prince Mohammed bin Salman தலைமையில் ஒரு முக்கியமான மீட்டிங் நடந்திருக்கு. இந்த மீட்டிங்கில் ஒரு சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நம்ம வெளிநாட்டு நண்பர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி. அது என்னன்னா, ஒர்க் பெர்மிட் ஃபீஸை முழுமையாக ரத்து செய்ய போகிறாங்க. சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த மாதிரி ரத்து செய்யணும்? 100% உண்மையா? எந்த மாதிரி இண்டஸ்ட்ரி கம்பெனிஸ்க்குலாம் இது பொருந்தும்? இன்னும் ஏன் சில நிறுவனங்கள் ஒர்க் பெர்மிட் ஃபீஸை வசூலிச்சுக்கிட்டு இருக்காங்க? இதனால வெளிநாட்டவருக்கு என்ன மாதிரி நன்மைகள்லாம் கிடைக்க போகுது? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் 100% கிளாரிட்டியோட பார்க்க போகிறோம். அதனால நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒர்க் பெர்மிட் ஃபீனா என்னன்னா, சவுதி அரேபியாவில் ஒரு வெளிநாட்டு தொழிலாளர் வேலை செய்யணும்னா கவர்மெண்ட்டுக்கு வருடந்தோறும் ஒர்க் பெர்மிட் ஃபீ செலுத்தணும். ஒவ்வொரு வருடமும் ஒர்க் பெர்மிட் ஃபீ கொடுத்து தான் ரினியூவல் பண்ணிக்க முடியும். இதைத்தான் ஒர்க் பெர்மிட் ஃபீ இல்லாட்டி மக்டாப் அமால் ஃபீ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒர்க் பெர்மிட் ஃபீயை இண்டஸ்ட்ரியல் செக்டாரில் வேலை பார்க்குற வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு முழுமையாக நிரந்தரமாக ரத்து செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ரினியூவல் பண்ண தேவையில்லை, லைஃப் டைமாக ஃபீயை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி ஒர்க் பெர்மிட் ஃபீஸ் எவ்வளோ இருந்துச்சுன்னா, வெளிநாட்டு தொழிலாளருக்கு வருஷத்துக்கு 8400 சவுதி ரியாலும், சில கேட்டகரியில் வேலை பார்க்குற வெளிநாட்டு தொழிலாளருக்கு 9600 சவுதி ரியாலும் இருந்துச்சு. இந்த பணத்தை உங்களோட கஃபீல் இல்லாட்டி எம்ப்ளாயர் தான் கட்டுவார். இதனால அவங்க சேலரி குறைப்பாங்க, ஜாப் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், ரினியூவல் கூட டிலே பண்ணுவாங்க. இதனால பாதிப்பு யாருக்குன்னா வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு தான். ஒர்க் பெர்மிட் ஃபீஸை கேன்சல் பண்ணுறது எல்லா கம்பெனிகளுக்கும் பொருந்துமா கேட்டிங்கன்னா இல்லை. லைசன்ஸ்டு இண்டஸ்ட்ரியல் கம்பெனிஸ்க்கு மட்டும்தான் பொருந்தும். அதாவது கவர்மெண்ட் இருந்து முறையாக லைசன்ஸ் வாங்கின கம்பெனிகளுக்கு மட்டும்தான் இந்த ஒர்க் பெர்மிட் ஃபீயை ரத்து செய்ய போறாங்க. இந்த லைசன்ஸ்டு இண்டஸ்ட்ரியல் செக்டார் கம்பெனியில் வேலை பார்க்குற வெளிநாட்டு ஊழியர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒர்க் பெர்மிட் ஃபீயை ரத்து செய்ய போறாங்க. சவுதி அரசாங்கத்திலிருந்து ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்காம இல்லீகலாக ஆப்ரேட் பண்ற நிறுவனங்களில் வேலை செய்யும் வெளிநாட்டு ஊழியர்களுக்கு இந்த ஒர்க் பெர்மிட் ஃபீ ரத்தாகாது. பழைய ரேட்ல தான் அவங்க ஒர்க் பெர்மிட் ஃபீ செலுத்தணும். சவுதி அரசாங்கம் எதுக்காக இண்டஸ்ட்ரியல் செக்டார்ல இருக்க கம்பெனிக்கு ஒர்க் பெர்மிட் ஃபீயை ரத்து செஞ்சாங்கன்னா, இந்த மாதிரி சவுதி கம்பெனிஸ்க்கு சப்போர்ட் பண்றது மூலமா அவங்களோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் குறையும், இண்டஸ்ட்ரியல் growth அதிகரிக்கும், இதனால வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், வெளிநாட்டு தொழிலாளருக்கும் ஜாப் செக்யூரிட்டியா இருக்கும், கம்பெனியோட ப்ரெஷர் குறையும், ஒர்க் பெர்மிட் ரினியூவல் ப்ராப்ளம் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைசன்ஸ்டு இண்டஸ்ட்ரியல் கம்பெனிஸ்க்கு மட்டும்தான் ஒர்க் பெர்மிட் ஃபீயை ஜீரோ ஆக்கியிருக்காங்க. அன்லைசன்ஸ்டுக்கெல்லாம் இன்னும் அந்த ஒர்க் பெர்மிட் ஃபீ அப்ளிகபிள் ஆகும். இந்த முடிவு தற்காலிகமானது இல்லை, நிரந்தரமானது. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.